இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையில் என்ன இடம்பெறுகின்றது? இஸ்ரேல் பலமானதா, ஈரான் பலமானதா, அல்லது இஸ்ரேல் இடையில் இருக்கக்கூடிய நவீன யுத்த உபகரணங்களின் அடிப்படையில் ஈரானை முற்றுமுழுதாக துவம்சம் செய்து விடுமா இஸ்ரேல் என்கின்ற பல கோணங்களிலெல்லாம் எல்லோரும் இப்போது உரையாடல்களை ஆரம்பித்து விட்டார்கள். உண்மையில் அங்கு என்ன இடம்பெறுகின்றது, என்ன வகையான யுத்தத்தினுடைய தன்மைகள் அங்கே இருக்கின்றன என்பது தொடர்பான பல விடயங்கள் இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கின்றன. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஈரானில் இருக்கக்கூடிய அணு உலைகள் அல்லது அணு உற்பத்தி நிலையங்கள் மீது தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தி அணு உற்பத்தி என்பதே ஈரானில் இருக்கக்கூடாது என்பதில் இஸ்ரேல் குறியாக இருக்கின்றது. அது தொடர்பான அல்லது ஈரானிடம் இருக்கக்கூடிய அணு உலை தொடர்பாகவும் அணு ஆயுதங்கள் தொடர்பான ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா கடும் பிரயத்தனம் மேற்கொண்டு ஒரு பேச்சு மேசையிலே பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்ற போதும் அவை தொடர்பில் ஈரான் ஒரு முழுமையான தகவலை அல்லது முழுமையான பதிவை வழங்கவில்லை. இப்போது உங்களோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரப்பகுதியில் கூட அங்கு பெரும் பதற்றமான சூழ்நிலை இரண்டு நாடுகளிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அல்லது இரண்டு நாடுகளுக்கிடையிலும் ஒரு பதற்றமான சூழ்நிலையை அங்கிருக்கக்கூடிய மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்று நள்ளிரவு வேளையில் இஸ்ரேலினுடைய வான்பரப்பு என்பது கிட்டத்தட்ட ஒரு பகல் போன்றுதான் காட்சியளித்தது. காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலினுடைய முக்கியமான நிலைகள் மீது பாலிஸ்டிக் மிசைல் மீது உடனான தாக்குதலை ஈரான் மேற்கொண்டிருந்ததாக ஈரானின் செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதற்கு இணையாக இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஊடகங்கள் கூட அந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தன. அவை மக்கள் குடியிருப்புகள் அல்லது மக்கள் செறிவாக வாழக்கூடிய பகுதிகளிலே அதிகளவான தாக்குதல் உணரக்கூடியதாக இருந்தது என்று பல தாக்குதல்கள் தீப்பற்றுகின்ற படங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. இப்படியாக யுத்த மேகங்கள் இரண்டு நாடுகளிலும் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ட்ரம்ப் ஒரு எச்சரிக்கை விடுகின்றார். என்ன எச்சரிக்கை விடுகிறார் என்று சொன்னால், மிச்சம் மிகுதி இருக்கின்ற மாதிரி சிந்தித்து செயல்படுங்கள் என்று ஈரானை பார்த்து கூறுகின்றார். நீங்கள் ஒரு மிச்சம் மிகுதியோடு இருக்க வேண்டும், நீங்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையோடு செயற்படுங்கள் என்று ஈரானை பார்த்து ட்ரம்பினுடைய எச்சரிக்கை இருக்கின்றது. அந்த எச்சரிக்கையினுடைய பிரதிபலிப்பாக ஒப்பந்தத்துக்கு வாருங்கள் என்று மறைமுகமான ஒரு மிரட்டலை விடுகின்றார். இந்த காலப்பகுதியிலே ஈரானினுடைய ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய அயத்துல்லா அல் ஹமனி அவர்களும் ஒரு மிரட்டலை விடுகின்றார். அவருடைய மிரட்டல் எப்படி இருக்கின்றது என்றால், அதாவது நரகத்தின் வாசலில் பலர் இப்போது நிற்கின்றார்கள், நரக வாசல் பலருக்கு திறக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு எச்சரிக்கையை அயத்துல்லா அல் கமனி அவர்கள் விடுகின்றார்.